السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها نور الأبصار ضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. قال النبي صلى الله عليه وسلم: السنة 12 شهرا منها أربعة حرم، ثلاث متواليات، ذو القعدة وذو الحجة والمحرم ورجب المضر الذي بين جمادى وشعبان، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெரும்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அன்பான நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரத்து தௌபா 9வது அத்தியாயத்தின் 36வது திருவசனமாக சொல்வான்: இன்ன இத்தத்த ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ்.
வருடங்களில் 12 மாதங்கள் உண்டு. மின்ஹா அர்பாத்துல் ஹுரும், அந்த 12 மாதங்களில் 4 மாதங்கள் அர்பாத்துல் ஹுரும் என்று சொல்லப்படுகிற கண்ணியம் வாய்ந்த மதிப்புக்குரிய பாவங்கள் அதிகம் செய்யப்படக்கூடாத மாதங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா 4 மாதங்களை குறிப்பிடுவார். அபூ பக்ரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள், கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்திற்கு தஃப்சீராக, விரிவுரையாக, அஸ்ஸனத்து இஸ்னா அஷர ஷஹரன் மின்ஹா அர்பாத்துல் ஹுரும், வருடம் என்பது 12 மாதங்களை கொண்டது, அதில் 4 மாதங்கள் சிறப்புக்குரியவை என்று கூறிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஸலாத்துல் முத்தவாலியாத்தும், 3 மாதங்கள் தொடர்படியானவை, அவை துல்காதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம். துல்காதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம் ஆகிய 3 மாதங்களும், ரஜபும், மேலும் இடையில் வருகிற ரஜபும், இந்த 4 மாதங்கள் கண்ணியத்துக்குரிய மாதங்கள் என கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 4 மாதங்களையும் அடையாளம் காட்டினார்கள். அதில் தான் நாம் நம்மை அல்லாஹ் இன்று இருக்க அமர வைத்திருக்கிறார். ரஜபுடைய மாதத்தை அடைந்திருக்கிறோம். இந்த ஆயத்தினுடைய தொடரிலே அல்லாஹ் சொல்வார், தாலிக தீனுல் கையிம் ஃபலா தஸ்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும். இது மகத்துவம் வாய்ந்த மாதம், சிறப்புக்குரிய மாதம்னா என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது. அல்லாஹ் சொல்கிறான், ஃபலா தஸ்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும், இந்த மாதங்களில் உங்களுக்கு நீங்களே அநீதம் இழைத்துக் கொள்ளாதீர்கள், அநியாயம் செய்யாதீர்கள். இந்த மாதங்களில் பாவங்களை செய்து உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள். நமக்கு நாமே செய்து கொள்கிற அநியாயம் என்ன? நாமளே பாவங்கள் செய்து நமக்கு அதை சேர்த்து வச்சு நாம நரகத்துக்கு போறதுக்கு நம்மளுடைய செயல்களே காரணமாக அமைவது. ஒற்றை வார்த்தையில் அல்லாஹ் சொல்கிறார், நீங்கள் இம்மாதங்களில் பாவத்திலிருந்து தவிர்ந்திருக்க வேண்டும். அப்ப மத்த மாசத்தெல்லாம் செஞ்சுக்கலாமான்னு கேட்கக்கூடாது. எந்த மாசமும் பாவம் செய்யக்கூடாது. குறிப்பாக இந்த மாதங்களில் மிக மிக பேணுதலாக இருக்கணும்னு அர்த்தம். பொதுவாக அப்படித்தான் ஒரு நாளை குறிப்பிட்டு, ஒரு இடத்தை குறிப்பிட்டு, நேரத்தை குறிப்பிட்டு அதற்காக ஒரு நாள் என்று கொண்டாடப்படுகிறது, அதை ஒரு குறிப்பிட்டதற்காக ஒதுக்கப்படுகிறது என்றால் மற்ற நாள்ல அது இல்லை என்பது பொருள் அல்ல, அந்த நாட்களில் அது அதிகம் பேசப்படும். இந்த மாதம் பாவங்கள் செய்யப்படாமல் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்குண்டான மாதம் என்று அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள்.
இந்த மாதங்களில் பாவத்திலிருந்து தவிர்த்து கொள்வதோடு நன்மைகளை அதிகம் செய்து இறை நெருக்கத்தை பெறுவதற்குண்டான மாதம் ரஜப், ஷாபான், ரமலான் மூன்றும் தொடர்படியாக சிறந்த நாட்களை ரஜபுடைய மாதத்தில் மேராஜினுடைய நாளையும், ஷாபானுடைய மாதத்தில் பராஅத்துடைய நாளையும், ரமலானுடைய மாதத்தில் லைலத்துல் கத்ருடைய நாளையும், இப்படி மூன்று மாதங்களிலும் சிறப்புக்குரிய மூன்று நாட்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தருகிறார். எனவே இந்த மூன்று மாதங்கள் மிக சிறப்புக்குரியதாகிறது. அதில் குறிப்பாக ரஜபுடைய மாதம். இதிலே நல்லமல்கள் மூலமாக அல்லாஹ்வை அடைவது. நல்லமல்களிலேயே சிறப்பான அமல் என்றால் நோன்பு. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நோன்புக்குத்தான் வ அனா அஜ்ஸா பிஹி, நானே அதற்கு கூலியாகிறேன் என்கிறார். மற்றவைகள் எல்லாம் எந்த அடிப்படையிலும் ஏதோ ஒன்றில் அதில் மற்றவர்களுக்காக அடுத்தவர்களுக்காக என்கிற ரியா ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தொழுகிறோம், அடுத்தவன் பாராட்டணுங்கிறதுக்காக 2 ரக்காத் எக்ஸ்ட்ரா தொழுகிறது, ஜக்காத் கொடுக்கிறோம், அடுத்தவங்க நம்மளை கொடை வள்ளல்னு சொல்லணுங்கிற, இப்படி எல்லா வணக்கங்களிலேயும் முகஸ்துதிக்கு வாய்ப்பு இருக்கு. முகஸ்துதியே இல்லாத ஒரு வணக்கம் என்றால் நோன்பு. நோன்புல முகஸ்துதிக்கு வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு நான் நோன்பு வச்சிருக்கிறேன் அப்படின்னா யாராவது ஒருத்தர் பார்த்து, முகத்தை பார்த்து, கையை பார்த்து, காலை பார்த்து இவர் நோன்பு வச்சிருக்காருன்னு கண்டுபிடிச்சிட முடியுமா? நோன்பு வச்சவருக்கும் அல்லாவையும் தவிர வேற யாருக்கும் அவர் நோன்புன்னு தெரியவே தெரியாது. நான் தொழுகிறேங்கிறது என்னுடைய நடவடிக்கைகளை வச்சு, என்னுடைய அங்க அசைவுகளை வச்சு, தக்பீர் கட்டி இருக்கிறாரு, ருக்கு செய்யறாரு, சஜிதா செய்யறாரு, இதை வச்சு இவர் தொழுகிறார் அப்படின்னு அடையாளம் காண முடியும். ஆனா யாரையும் இவர் நோன்பு வைத்திருக்கிறார் என்று அடையாளம் காண முடியாது. நோன்பு வச்சது யாருக்கு மட்டும் தெரியும்னா நோன்பு வச்சவருக்கும் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். அதனாலதான் நோன்பு காலங்களில் கூட நோன்பு இல்லாதவரையும் நாம் நோன்பாளியாகவே பார்க்கிறோம். அவருக்கு தெரியும் தான் நோன்பு வைக்காதது, அல்லாஹ்வுக்கு தெரியும் அவர் நோன்பு வைக்காதது, அவ்வளவுதான். நோன்பு இறை நெருக்கத்தை பெற்று தருவதற்குண்டான மிக முக்கியமான ஒரு வாய்ப்பு. அதிலேயும் ரஜப மாதத்தில் நோன்பு நோக்கக்கூடியது. உசாமத் பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, குல்து யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லம் அரக தஸூமு மின் ஷஹரின் மின் ஷுஹூர் மா தஸூமு மின் ஷாபான். நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்டேன், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரமலான் மாசத்துல நீங்க மாதம் முழுவதும் நோன்பு வைப்பீங்க, அது அல்லாம ஷாபானுடைய மாதத்தில் நீங்க மாதம் முழுவதும் நோன்பு வைக்கிறத நான் பார்க்கிறேன், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட உசாமத் பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க. புகாரி முஸ்லிமில் பதியப்பட்டிருக்கிற சஹீஹான ஹதீஸ்.
அதுக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில், ذَلِكَ ஷஹ்ருன், ஷாபான் என்பது ரமலானுக்கு முன்னாடி ரஜபுக்கு அடுத்து வரக்கூடிய ஷாபானுடைய மாதம், யக்ஃபலுன் நாசு அன்ஹு பைன ரஜப் வ ரமலான். ரமலானை எந்த அளவுக்கு விசேஷமாக மக்கள் இபாதத்துகளில் கழிக்கிறார்களோ, ரஜபை எப்படி மக்கள் இபாதத்தில் கழிக்கிறார்களோ அதுபோல ஷாபானில் மக்கள் கழிப்பதில்லை, பொதுபோக்காக இருக்கிறார்கள். எனவே ஷாபானையும் இபாதத்தில் கழிக்க வேண்டும் என்பதற்காக நான் ஷாபான் முழுவதும் நோன்பு நோக்கிறேன் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காரணம் சொல்றாங்க. ரஜபுக்கும் ரமலானுக்கும் நடுவில் இருக்கிற ஷாபானை மக்கள் பொடுபோக்காக விடுகிறார்கள் என்றால், அப்ப ரமலானில் எப்படி இபாதத்தில் கழிக்கிறார்களோ அதுபோல ரஜபையும் இபாதத்தில் கழிக்கிறார்கள் என்பதை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாமல் சொல்லி காட்டுகிறார்கள். இன்னொரு ரிவாயத்தில் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ், பைஹக்கியில் இடம்பெற்றிருக்கிற ஹதீஸ், அதில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்ன ஃபில் ஜன்னத்தி நஹரன் யுகாலு லஹு ரஜப். சொர்க்கத்தில் ஒரு நதி ஒன்று ஓடுகிறது, அந்த நதிக்கு பெயரே ரஜப். அஷத்து பயாலம் மினல் லபன், அந்த நதியினுடைய நீர் பாலை விட அதிக வெண்மை உள்ளதாக இருக்கும். அலா மினல் அஸ்ல், தேனை விட அதிக சுவையுள்ளதாக இருக்கும் அந்த நதியினுடைய தண்ணீர். மன் சாம மின் ரஜப் யௌமன் சகாஹுல்லாஹு மின் தாலிகன் நஹர். ரஜப் மாதத்தில் யார் ஒரே ஒரு நோன்பு நோப்பாரோ அவருக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த ரஜப் என்கிற நதியிலிருந்து நீர் புகட்டுவான் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். ஆக இந்த புனிதமான மாதத்தில் பாவங்களிலிருந்து நாம் தவிர்ந்து கொள்வதோடு அதிக நன்மைகளை செய்து இறைவனுடைய அன்பை பெற வேண்டும். அதிகமாக வாய்ப்புகள் கிடைக்கும் போது நோன்புகளை அதிகம் நோற்று இறைவனுடைய நெருக்கத்தை பெற வேண்டும். இந்த வருடத்தினுடைய இந்த மாதம் 2025ல 1446ல இந்த ரஜபு மாதம் இருக்கிறது. இந்த ரஜபு மாதத்தினுடைய முக்கியமாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள், அவுசானி ஹலீலி பிஸலாசின், என்னுடைய ஹலீல், என்னுடைய நேசர் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு மூன்று வசியத்தை சொல்லி தந்தார்கள், மூன்று விஷயத்தை எனக்கு கற்றுத் தந்தார்கள். லா அதஹுன்ன ஹத்தா அமூத், நான் மூத்தா போற வரைக்கும் அந்த மூணையும் விட மாட்டேன். அவ்வளவு முக்கியமானவைகள் அந்த மூன்று. சௌமு சலாசத்தி ஐயாம், ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோன்பு இருக்கக்கூடிய அய்யாமுல் பீல் என்கிற நோன்பு, வஸலாத்துல் லுஹா, லுஹா தொழுகை, வ நௌமுன் அலா வித்ர், இரவில் கடைசியாக தொழப்படுகிற வித்ரு தொழுகை, இந்த மூன்றையும் அவசியம் நீ செய்து வா என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு வசியத்து செய்தார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிற வார்த்தை, ஹதீஸ்களை அதிகமாக அறிவிப்பு செய்த அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, லா அதஹுன்ன ஹத்தா அமூத், இதுவரைக்கும் நான் விடல, இன்ஷா அல்லாஹ் மௌத்தா போற வரைக்கும் இதை விட மாட்டேன். அவ்வளவு சிறப்பான வேலைகள் இந்த மூன்றும். இந்த ஒவ்வொரு மாதமும் நோக்கக்கூடிய 3 நோன்பு, அய்யாமுல் பீல் என்கிற அந்த நாட்களுடைய நோன்பு, இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு வசியத்து செய்தார்கள். அப்துல்லாஹ் பின் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா ஹதீஸ்களிலேயே ரொம்ப உயர்தரமான ஹதீஸ், தரம் பிரிக்கிறாங்கல்ல, சஹீஹான ஹதீஸ் லைஃபான ஹதீஸ்னு, அந்த தரம் பிரிக்கிற வகைகள்லேயே ரொம்ப உயர்தரமான ஹதீஸ் எது அப்படின்னு கேட்டா, நான் நபிகளாரிடத்தில் கேட்டேன், எனக்கு ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க, நான் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டேன்னு சொல்றாங்கல்ல, இந்த ஹதீஸ் தான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிற இந்த ஹதீஸும் நபிகளார் எனக்கு கற்றுத் தந்தார்கள் என்கிற ஹதீஸ். அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், கால லீ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொன்னார்கள், பிஹஸ்பிக அன் தஸூம குல்ல ஷஹ்ரின் ஸலாசத அய்யாம், ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோன்பு வைப்பது உனக்கு போதுமானது. வருஷம் ஃபுல்லா கஷ்டப்பட்டு நோன்பு வைக்கிறதுக்கு ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோன்பு வைப்பது உனக்கு போதுமானது. ஃபைன்ன லக பிகுல்லி ஹஸனத்தின் அஷ்ரு அம்சாலிஹா, ஏன் அப்படின்னா உனக்கு ஒவ்வொரு நாளுக்கு பகரமாக 10 நாட்கள் நோன்பு இருந்த கூலி கிடைக்கும். ஃபைன்ன தாலிக சியாமு தஹ்ரி குல்ல, நீ இப்படி ஒவ்வொரு மாதமும் 3 நாள் நோன்பு வச்சா நீ காலம் முழுக்க வருஷம் முழுக்க நோன்பு வைத்த பாக்கியத்தை வாய்ப்பை நீ பெற்றுக்கொள்வாய். மாசத்துல 3 நாள்னா 1க்கு 10ன்னா 3க்கு 30 ஆகி போச்சு. ஒவ்வொரு மாசமும் 3 3 நோன்பு வச்சுட்டு வந்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லா நோன்பு இருந்த நன்மை உனக்கு கிடைத்து விடும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொல்லித் தந்தார்கள் என்று அப்துல்லாஹ் பின் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்வும் திருமறையில் சொல்வார், 6வது சூரா அன்ஆமுனுடைய 160வது ஆயத்தில், மன் ஜாஅ பில் ஹஸனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, யார் ஒரு நன்மையை செய்வாரோ அவருக்கு 10 மடங்காக நான் திருப்பி தருவேன் என்று அல்லாஹ் சொல்லுவான். ஒன்று 10க்கு சமமானது என்றால் ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோக்கக்கூடிய இந்த நோன்பு மாதம் முழுக்க நோன்பு வைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறது. மாதம் மாதம் ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோக்கக்கூடிய நோன்பு வருஷம் முழுக்க நோன்பு இருக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு ஏற்படுத்தி தருகிறது. இப்ப இந்த மாதத்தில் 3 நோன்புன்னு ஸல்லல்லாஹு சொன்னாங்களே, அது எப்ப நோக்க வேண்டிய நோன்பு, எந்த 3 நாள்? இதுல முஹத்திஸீன்கள், ஹதீஸினுடைய விரிவுரையாளர்கள் சொல்வாங்க, ஒவ்வொரு மாதத்தில் எந்த நாளா இருந்தாலும் பரவாயில்ல. ஒருத்தர் ஒரு மாதத்தினுடைய 1 2 3 அப்படி வச்சுக்கிட்டாரு, 28 29 30 அப்படி வச்சாரு, பரவாயில்ல. ஆனாலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றார்கள், கால லீ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸ்கள் எல்லாமே தரத்தில் மிக மிக உயர்ந்த தரத்தில் உள்ளது. எனக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்தார்கள். என்ன சொன்னாங்க தெரியுமா? இதா சும்த ஷைஅம் மினஷ் ஷஹர், நீ ஏதாவது ஒரு மாதத்தில் நோன்பு வைப்பதாக இருந்தால் ஃபசும் ஸலாஸ அஷரா வ அர்பா அஷரா வ ஹம்ஸ அஷரா, அப்படி நீ ஒரு மாதத்தில் நோன்பு வைக்கணும்னு முடிவு பண்ணா நீ பிறை 13 14 15 நோன்பு வைத்துக் கொள் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்றுத் தந்தார்கள் என்று ஹஜ்ரத் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸை ஆதாரமாக கொண்டுதான் குறிப்பாக இந்த நாட்களில் பிறை 13 14 15 வைக்கிற நோன்பு முக்கியமானது. இந்த நாளில் நோக்கக்கூடிய நோன்புக்குத்தான் அய்யாமுல் பீல் என்கிற பெயரும் உண்டு. பீல் அப்படின்னா பிரகாசமானது, வெண்மையானதுன்னு அர்த்தம். அய்யாமுல் பீல்னா வெண்மையான நாட்கள். இதுக்கு ஏன் இந்த பெயர் வந்தது அப்படின்னு சொன்னா, பிறை 13 14 15 எப்படி இருக்கும்? சந்திரன் நிலவு முழு பிரகாசம் உள்ளதாக இருக்கும். ஒண்ணுல கொஞ்சம் கொஞ்சமா தெரிகிற பிறை 13 14 15 எப்படி இருக்கும்? முழு பிரகாசமாக அதிகமாக ஒளி தரக்கூடிய சூழலில் இருக்கும். எப்படி 13 14 15ல நிலவு அதிக பிரகாசத்தை தருகிறதோ அதுபோல பிறை 13 14 15 நோக்கக்கூடிய நோன்பும் அதிக நன்மைகளை பெற்றுத் தரும் என்று முஹத்திஸீன்கள் எழுதுவார்கள். அந்த அளவுக்கு இந்த நாளில் இந்த நாட்களில் நோக்கக்கூடிய நோன்புக்கு மிக குறிப்பான விஷயத்தை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். கதாதா இப்னு மில்ஹான் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅமுருனா பிஸியாமி அய்யாமில் பீல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை அய்யாமுல் பீலுடைய நோன்பை நோக்கும்படி கட்டளையிட்டார்கள்.
நோக்காம இருந்தா எங்கள்கிட்ட கேட்பாங்க, ஏன் நோன்பு வைக்கலையா, நோன்பு வைக்கலன்னு சொல்லுவாங்க. அதான் அம்ருக்கு அர்த்தம். எங்களை ஏவினார்கள். யஅமுருனா பிசியாமி அய்யாமுல் பீல், அய்யாமுல் பீதுடைய நோன்பை நோக்கும்படி எங்களை ஏவினார்கள் என்று சொல்லிவிட்டு கதாதா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதே ஹதீஸினுடைய தொடரில் சலாச அஷரா வ அர்பா அஷரா வ ஹம்ச அஷரா, அய்யாமுல் பீல் என்பது பிறை 13, 14, 15 நாட்களில் நோக்கக்கூடிய நோன்பு, அபூதாவுதில் இடம்பெற்றிருக்கிற ஹதீஸ் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழமை இருந்ததாக கதாதா இப்னு மில்ஹான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், திருக்குர்ஆன் விரிவுரையாளரின் தலைவர் என்று போற்றப்படுகிற இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் சொல்றாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யுஃப்திரு அய்யாமல் பீதி ஃபீ ஹலரின் வலா சஃபர். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அய்யாமுல் பீதுடைய நோன்பை ஊரில் இருக்கும் போதும் வைப்பார்கள், பிரயாணத்தில் இருக்கும் போதும் வைப்பார்கள், விடமாட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா ரமலானுடைய கடமையான நோன்பை கூட அல்லாஹ் என்ன சொல்றான், நீங்க பிரயாணத்தில் இருந்தா விட்டுறலாம், உங்களுக்கு சிரமமா இருக்கும், கஷ்டமா இருக்கும், பிரயாணத்துல இருந்து நோன்பு வைக்க முடியாது என்றால் மார்க்கம் சலுகை தருகிறது. அந்த நாள்ல வைக்க வேண்டியதில்லை, விட்டுட்டு இன்னொரு நாள்ல அந்த நோன்பை நோற்றுக்கொள்ளலாம், சலுகை தருகிறது. ஆனால் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய நோன்பை அல்ல, அய்யாமுல் பீதுடைய நோன்பை கூட பிரயாணத்தில் கூட விட்டதில்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நோன்பு அது என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வு நமக்கு உணர்த்தி இருக்கிறது என்று ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த நோன்பாக அய்யாமுல் பீர் என்கிற அந்த நோன்புகள் திகழும். இறை அருளால், இறைவனுடைய மிக பெரும் அருளால் இப்ப பொதுவாகவே நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய வீட்டில் வளரக்கூடிய குழந்தைகளை ஒவ்வொன்றுக்கும் நாம் பழக்கணும் இல்லையா? 7 வயதானால் தொழுகைக்கு ஏவுங்கள், 10 வயதானால் அடியுங்கள்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்கல்ல, அடிச்சு தொலை வைங்கன்னு. 10 வயசுல கூட தொழுகை கடமையாகல பையனுக்கு. தொழுகை எப்ப கடமையாகும்? பாலிகானாதான் தொழுகை கடமையாகும். அவன் பெரியவன் ஆகணும், 13 வயசோ 15 வயசோ ஆகணும், அப்பதான் தொழுகை கடமையாகுது. தொழுகை கடமையாவதற்கு முன்னாடி 7 வயசுலேயே முரு அவுலாதுக்கும் பிஸ்ஸலாத்தி, உங்களுடைய குழந்தைகளை தொழுகைக்கு நீங்கள் ஏவுங்கள், தொழப்போக சொல்லுங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் சொல்றாங்க? பழக்கம் வரணும், தொழக்கூடிய பழக்கம் வரணும். 10 வயதானாலும் கடமை இல்லை, 13லயோ 14 15 வயசுலயோ தான் ஒருவனுக்கு தொழுகை கடமையாக போகிறது. ஆனா 10 வயசாயும் தொழலைன்னா அடிச்சாவது தொழக பழக்குங்க, இல்லைன்னா கடமையாகிற 13 14 15 வயசுல அவன் தொழக்கூடிய பழக்கம் வராது.
அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வளமைப்படுத்துவதற்காக, பழக்கப்படுத்துவதற்காக 10 வயசிலிருந்து அடிச்சு தொலை வைங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்கல்ல, அதுபோல இறையருளால் ரமலானுடைய மாதம் நெருங்குகிறது. நோன்புடைய மாதம் அது, சபருடைய மாதம் அது, நம்முடைய பிள்ளைகளை நோன்புக்கு பழக்கக்கூடிய மாதம் அது. நல்ல வாய்ப்பை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கிறான். விடுமுறை நாட்களான 14, 15 ஜனவரி 14, 15, 16, பிறை 13, 14, 15, ஜனவரி தேதி 14, 15, 16, செவ்வாய், புதன், வியாழன், இந்த 3 நாள்ல அய்யாமுல் பீல் இந்த மாசத்துல வருது. நல்ல பிள்ளைகளுக்கு லீவு, ஸ்கூல் கிடையாது, நல்ல பெரிய வெக்க கிடையாது, அனல் கிடையாது, தாங்க முடியாதுன்ற கஷ்டம் இல்லை, ஜில்லுன்னு இருக்கிற நேரம். நம்ம பிள்ளைகளை தொழுகைக்கு பழக்குவதை போல நோன்புக்கும் பழக்கப்படுத்துகிற ஒரு அருமையான காலம், ஒரு அருமையான வாய்ப்பை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தந்திருக்கிறார். இன்னொரு விசேஷம் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழமை இந்த 3 நாட்கள் அல்லாம ஒவ்வொரு வாரமும் 2 நாட்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைப்பாங்க. திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும். ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை வியாழக்கிழமை இந்த 2 நாளும் நோன்பு வைக்கக்கூடிய பழக்கம் சுன்னத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழமையாக இருந்தது. இப்ப அய்யாமுல் பீல் வியாழக்கிழமை கிடைக்கிறதுனால அந்த ஒத்த நோன்பு அய்யாமுல் பீலுடைய நோன்பாவும் ஆயிடும். வியாழக்கிழமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோற்ற சுன்னத்தான நோன்புக்குண்டான வாய்ப்பையும் பெற்றுத்தரும். நம்முடைய பிள்ளைகளுக்கும் நமக்கும் வருகிற காலத்தில், ரமலானுடைய காலத்தில், இப்பவே வயசானவங்க கூட பழக்க வேண்டியதா இருக்கு. பிள்ளைங்களை மட்டும் இல்லை, முதல்லதான் பிள்ளைங்களை பழக்க வேண்டியது இருந்துச்சு. இப்ப பிள்ளைங்கள்லாம் ஆசையா நோன்பு வச்சிடுறாங்க. இப்ப பழக்கப்படுத்த வேண்டியது யாரு அப்படின்னா சுகர் பேஷண்ட், பிபி பேஷண்ட். இப்ப அவங்க எல்லாம் 50 வயசை கடந்தவங்க, 60 வயசை கடந்தவங்க, அவங்க தான் வந்து கேட்பாங்க, ஏதாவது பரிகாரம் ஏதாவது இருக்கா, நோன்பு விட்டுடலாமா ரமலான்ல, ஏதாவது அரிசி கிரிசி கொடுத்தா, காசு கிசு கொடுத்தா லெவல் பண்ணிடலாமா, ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு வந்து கேட்பாங்க. உண்மையிலே முடியாதவங்களுக்கு அந்த வாய்ப்பை மார்க்கம் தருகிறது. ஆனா எப்படியாவது தப்பிக்கலாமான்னு நினைக்கிறவங்களுக்கு அப்படி இருக்கக்கூடாது. ஆசை வேணும், செய்யணும், அதை நோக்கணும் என்கிற ஆசை வேணும். இப்ப பொறுத்தவரை பெரியவங்களுக்கு தான் இந்த நோன்பை பழக்கப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே வருகிற ரஜபனுடைய ஷாபானுடைய காலங்களில் இந்த அய்யாமுல் பீல் என்கிற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த இந்த 3 நோன்புகளை, சுன்னத்தான 3 நோன்புகளை நோக்கக்கூடிய வாய்ப்பை நாம் பெற வேண்டும். ஒரே ஒரு மாசத்துல மட்டும், ஏன்னா இந்த தொடர் வந்ததுனால அய்யாமுல் பீல் ஒவ்வொரு மாதமும் பிறை 13, 14, 15 நோக்கணும். ஒரே ஒரு மாசத்துல மட்டும் நோக்க முடியாத சூழல் வரும். துல்ஹஜ் மாசம், துல்ஹஜ் மாசத்துல பிறை 10ல பெருநாள் கொண்டாடிடுவோம், ஹஜ் பெருநாள். பிற 11, 12, 13 இந்த 3 நாட்கள் ஐயாமு தஷ்ரீக். ஐயாமு தஷ்ரீக்ல நோன்பு வைக்கிறது ஹராம், நோன்பு வைக்க கூடாது. ஹஜ்ஜி பெருநாளைக்கு பிறகு வருகிற 3 நாள், 11, 12, 13 இருக்கு. இந்த 3 நாட்கள்ல நோன்பு வைக்கிறது ஹராம், நோன்பு வைக்க கூடாது. அப்ப பிற 13உடைய நோன்பை என்ன செய்யறது, அய்யாமுல் பீதுடைய நோன்பை என்ன செய்யறதுன்னா, அந்த சந்தர்ப்பத்துல துல்ஹிஜ்ஜி மாசத்தினுடைய பிறை 13 மட்டும் வைக்க கூடாது, 14, 15 மட்டும் வச்சுக்கணும். நம்ம பொதுவாக அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையில அல்லாஹ் பெரிய பாக்கியத்தை நம்முடைய பள்ளிக்கு லஜ்னத்துல் முஹ்ஸினீன் பள்ளிக்கு தந்தா ஒவ்வொரு மாதமும் அய்யாமுல் பீதுடைய நோன்பு நோக்கக்கூடியவர்கள் கூடிக்கிட்டே இருக்கிறாங்க. 50 பேர் 100 பேர் வரைக்கும் நோன்பு திறக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். ஒவ்வொரு மாசமும் அய்யாமுல் பீதுடைய தகவல்களையும் நம்ம ஜமாத்துக்கு தெரிவித்துக் கொண்டு இருக்கிறோம். அப்படி நேரத்தில் துல்ஹஜ்ஜா மாசத்துல நாம் இந்த தகவலையும் சொல்லுவோம். பிறை 13ல நோன்பு வைக்க கூடாது, ஹராம். 14, 15 2 நோன்புகள் நோற்றுக் கொள்ளலாம். அந்த சந்தர்ப்பத்துல பிறை 16ஐயும் சேர்த்தும் வைக்கலாம், தப்பு கிடையாது. அதான் சொல்லிட்டேன், மாசத்துல எப்ப வேணாலும் வைக்கலாம். அய்யாமுல் பீத் என்பது பிறை 13, 14, 15 ஆகிய இந்த நாட்கள். அப்படி ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு சான்ஸ் தானே, நல்ல ஒரு வாய்ப்பு நமக்கும் நம் குழந்தைகளுக்கும் கிடைத்திருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இறை நெருக்கத்தை பெற்ற நல்லவர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் உங்களையும் என்னையும் சேர்த்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.